வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தவெக கட்சிக்காரங்க இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, we stand with Thalapathy Vijay அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணி விட்ருக்கானுங்க. ஹேஷ்டேக் பார்த்துமே எனக்கு ஏகப்பட்ட எரிச்சல். பல ஆயிரம் விமர்சனங்கள் இவங்க மேலே இந்த சனிக்கிழமையிலேருந்து இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை வரைக்கும் பல ஆயிரம் விமர்சனங்கள் இருந்துச்சு. எந்த ஒரு வீடியோவும் நம்ம போடல, எந்த ஒரு கமெண்ட்டும் அடிக்கலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா, சரி அவங்க கூட்டத்தில் உயிரிழந்திருக்காங்க, 41 உயிர் போயிருக்கு, அதனால் போட்டு அவங்கள துன்பத்தில் பங்கெடுத்துக்குவோம், விமர்சனம் பண்ணிகிட்டு இருக்காங்க, விமர்சனம் பண்ணுறதுக்கான நேரம் இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு அப்படியே லூஸில் விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு போயிட்டு இருந்தோம். அப்படியே மேலோட்டமாக விமர்சனம் இருக்குது விமர்சனம் இருக்குன்னு வீடியோவில் சொல்லிக்கிட்டு ஏதோ ஒரு இடத்துல சொல்லிக்கிட்டு நம்ம விட்டுட்டு இருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா, we stand with Vijay அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தளபதி விஜய்னு சொல்லிட்டு நீங்கள் ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்ட் பண்ணுறீங்க. கிட்டத்தட்ட 41 உயிர் போயிருக்கு. உங்களுக்கு இன்னும் இந்த அறிவு வரலையா? உங்களை ஏன் இந்த வந்து தவெக தொண்டர்கள்னு சொல்கிறதுல ரசிகர்கள்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இதனால தான். உங்கள் தலைவர் பார்த்தீங்கன்னா இந்த 40 41 குடும்பத்துக்கும் அவருடைய இது என்னன்னு தெரியல. நேரில் போய் சந்திப்பாரா? இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்ச உடனே நேரில் போய் சந்திப்பாரா அப்படிங்கிறது தெரியல. 20 லட்ச ரூபாய் நிவாரணம் அறிவிச்சிட்டாருன்னு மட்டும் நீங்கள் வந்து எல்லாம் முட்டு கொடுத்து நின்றுவீங்க. அப்படியே முட்டு கொடுத்து நின்னீங்கன்னா உங்களோட முரட்டு முட்டு திமுக காரங்க கூட அப்படி ஒரு முட்டு கொடுக்க மாட்டான். தவெக காரனா நீங்கள் எல்லாம் வந்து முரட்டு முட்டு கொடுத்து நின்றுவீங்க. 20 லட்ச ரூபா எங்கள் ஆள் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இஷ்யூலாம் கொஞ்சம் அப்படியே சால்வ் ஆகும்போது அந்த 41 குடும்பத்தையும் போய் நேரில் சந்திப்பாரா அப்படின்னு கேட்டால் அதுக்கு பதில் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா தீவிர சிகிச்சை பிரிவில் கிட்டத்தட்ட 60 பேர்த்துக்கு மேலே இருக்காங்க. அவங்க குடும்பத்தெல்லாம் அவங்கள போய் நேரில் சந்தித்து அவங்களுக்கு ஆறுதல் தெரிவிப்பாரான்னு கேட்டால் அதுக்கு பதில் கிடையாது. We stand with Vijay, we stand with மக்கள். செத்து போன மக்களுக்கு என்னடா நீங்கள் பதில் சொல்லுவீங்க?